ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய S B I debit card மூலமாக வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க. அது எப்படி அப்படின்றத தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன உண்மையாக பொய்யா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது உண்மையான விஷயம்தான். இது மூலமாக வந்து நம்மளை ஏமாற்றுவாங்களா அப்படின்னா பயப்பட தேவையில்ல. State bank wizard dot com இது வந்து ஸ்டேட் பேங்க்கோட அஃபிஷியல் வெப்சைட்டு தான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் தைரியமாக வந்து இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து நம்மளோட டெபிட் கார்டு மூலமாக வந்து ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணலாம், பொய் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கலாம். கண்டிப்பாக பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டெபிட் கார்டு மூலமாக வந்து நிறைய பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருப்பீங்க, ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதாச்சும் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய டெபிட் கார்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ எஸ்பிஐ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்ச்சேஸுக்கு வந்து ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, லைக் ஒரு டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி. ஸோ அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து ஆட் ஆகிருக்கும். அந்த அமௌண்ட்டு மூலமாக தான் வந்து நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. இப்போ புரியுதுங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய டெபிட் கார்டை வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து pen drive, jewellery, kitchen item, mobile phone, so இந்த மாதிரி எந்த ப்ரா எந்த ப்ராடக்ட்டையும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஸோ எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எப்படி வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த வெப்சைட் லிங்க்கு. இந்த இந்த லிங்க்கை நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா State Bank Rewards dot com. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட வந்து உங்களுடைய டெபிட் கார்டு இருக்கணும். ஒரு நிமிஷம் லோட் ஆகிட்டு இருக்கு. இல்லைன்னா கஸ்டமர் ஐடி இருக்கணும். ஓகேங்களா? கஸ்டமர் ஐடினா சிஐஎஃப். இது வந்து உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கில் வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ கார்டு நம்பர் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த கார்டு நம்பரை கொடுத்து கோன்னு கொடுங்க. நீங்கள் உங்களுடைய டெபிட் கார்டு நம்பரை கொடுத்து கோன்னு கொடுத்தோன்னே உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து கரெக்டாக என்டர் பண்ண சொல்லும். ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டிஜிட் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் டிஜிட் நம்பரை வந்து என்டர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் என்டர் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்திருக்கும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை என்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். அதாவது வந்து நீங்கள் கொடுத்த ஆமாம் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி செட்டப் பேஜ் போயிடும், ப்ரொஃபைல் டீடைல் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய name, mobile number, email I D, date of birth, pincode, customer user I D. நீங்கள் வந்து மேனுவலாக க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து கஸ்டமர் யூசர் ஐடியா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கொஸ்டின் எல்லாத்தையும் கொடுத்து ஆக்டிவேட் அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுடைய அக்கௌண்ட் வந்து இந்த மாதிரி வந்து dear customer, you have successfully activated by S B I State Bank Rewards membership account. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், அப்படி இல்லைனா நீங்கள் க்ரியேட் பண்ண கஸ்டமர் யூசர் ஐடி வந்து இங்கே ஷோ ஆகும். ஸோ கிளிக் ஹியர்னு கொடுத்தோன்னே நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து இதுக்குள்ளே லாகின் ஆகிடலாம். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் ரிவார்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற ஸ்டெப்ஸு. ஸோ இதில் தைரியமாக ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாகின் பண்ண போகிறோம். நான் என்னோடய டீட்டெயில் மூலமாக லாகின் பண்ணுறேன். ஸோ இங்கே லாகின் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட நேம் இருக்கும், அக்கௌண்ட் ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைலில் உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுடைய மெயில் ஐடி, மொபைல் நம்பர்லாம் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அக்கௌண்ட் சம்மரி. இப்போ நான் என்னோட ரிவார்ட் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஜஸ்ட் தேர்ட்டி த்ரீ அவ்வளோதான் இருக்குது. நான் வந்து இந்த கார்டை வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணலை. நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ரிவார்ட் பாயிண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ரிவார்ட் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சர்ச் ஆப்ஷன். நம்மளுடைய ரிவார்ட் பாயிண்ட்டுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம கார் மொபைல் ஹோல்டரை வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இதோட ரிவார்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்ககிட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிவார்ட் பாயிண்ட் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து five hundred and six rupees வந்து பே பண்ணுறது வந்து தேவையில்லை. ஸோ உங்களுடைய ரிவார்ட் பாயிண்ட் மூலமாக மட்டுமே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சேவ். ஸோ இதை வாங்க போகிறீங்கன்னா இதுவும் அதே தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய ரிவார்ட் பாயிண்ட்டை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுடைய எஸ்பிஐ டெபிட் கார்டு மூலமாக டிரான்சாக்ஷன் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ பர்ச்சேஸ் பண்ணுறதுன்றது பை now கொடுத்தோன்னே உங்களுடைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்தவித அமௌண்ட்டும் பே பண்ணாமல் நீங்கள் அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா, ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு செக் அவுட் அப்படின்னு கொடுத்தோன்னே ப்ராசஸ் ஆகிடும். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ், அந்த ப்ராடக்டை வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு address, country, state, city, zip, mobile, email I D கொடுத்து ஆர்டர் now அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுடைய அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த மெத்தட் மூலமாக தான் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தகவலை முடிஞ்ச அளவு வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம டெக்னாலஜி தமிழ் டெக் டுடே சேனலில் வந்து பல டெக்னாலஜி பயனுள்ள வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.